நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் 12ஆம் வகுப்பு அலகு 2 தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் என்ற வரலாற்று பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பாடத்தினை பார்ப்போம். வங்க பிரிவினையை கொண்டு வந்தவர் கர்சன். வங்க பிரிவினையை கொண்டு வந்த நாள் 1905 ஜூலை 19. ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு முதன்மையான எடுத்துக்காட்டு வங்க பிரிவினையாகும். பொதுக்கூட்டங்கள் சட்டம் 1907, வெடிமருந்து சட்டம் 1908, செய்தித்தாள் சட்டம் மற்றும் தூண்டுதல் குற்றச்சாட்டு சட்டம் 1908, செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்றச்சட்டம் 1908, இந்திய பத்திரிகை சட்டம் 1910. இந்தியாவின் அரச பிரதிநிதியாக கர்சன் பிரபு நியமிக்கப்பட்ட நாள் 1899 ஜனவரி 6. வங்காளத்தை பிரிக்கும் ஆறு பாகிரதி ஆறு. சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு என்பதாகும். இந்திய தேசிய காங்கிரஸ் தீவிரவாத காங்கிரஸாகவும் மிதவாத காங்கிரஸாகவும் இரண்டாக பிளவுற்றது சூரத்து பிளவு. அந்த சூரத்து பிளவு நடைபெற்ற வருடம் 1907. வந்தே மாதரம் பாடல் சுதேசி இயக்கத்தின் கீதமாயிற்று. புலின் பிகாரி தாஸ் என்பவரின் முயற்சியால் டாக்கா அனுசீலன் சமிதி 1906 உருவாக்கப்பட்டது. புரட்சிகர வார இதழ் யுகாந்தர். அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் வாதிட்டவர் சித்தரஞ்சன் தாஸ். மிண்டோமார்லி அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது டிசம்பர் 1908. மிண்டோமார்லி அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்கள் அறிவிக்கப்பட்டது டிசம்பர் 1908. வஉசி வாங்கிய 2 நீராவி கப்பல்கள் SS Kalia, SS Lao. தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி சுதேசி மித்திரன். பாரதி சக்கரவர்த்தினி எனும் மாத இதழின் ஆசிரியராக பணியாற்றினார்.
பாரதி திலகரின் டெனன்ட் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தான். தீவிர தேசியவாதிகளின் குரல் எந்த நூல்னா இந்தியா என்ற வாரப்பத்திரிகை. இந்த இந்தியா என்ற வாரப்பத்திரிகை ஆசிரியர் பாரதி. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் ஜூன் 1911 மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டான். வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை வாவே சுப்பிரமணியம் பாண்டிச்சேரியில் வழங்குறாங்க. மேலும் வாஞ்சிநாதன் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்து விடுகிறான். நண்பர்களே, நாம் இன்று 12ஆம் வகுப்பு வரலாற்றில் அலகு 2 தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கம் என்ற பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.